என் பேர் நிலஞ்சனா. நான் பாளையங்கோட்டை திருநெல்வேலியில் இருக்கேன்.
திருநெல்வேலியை சேர்ந்த மாணவி நிலஞ்சனா
ரிசல்ட் வர நாள் என் அம்மா பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி seven அஞ்சு சென்டம் வந்தது. என் டீச்சர்ஸ் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. கடவுள் உனக்கு டுவெல்த்தில் தான் தரணுன்ட்டு வச்சிருக்காரு, அதனால தந்துட்டா இருப்பாரு அப்படின்ட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
நடந்து முடிந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண் பெற்று தமிழகத்தில் சாதனை படைத்தார்.
கடவுள் என்னை எப்படிலாம் பாதுகாத்தாருக்காக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். டென்த்தில் எனக்கு ஹாஃப் இயர்லி வரும்போது எனக்கு டைஃபாய்டு ஃபீவர் வந்தது. அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஃபீவர் அதிகமாக இருந்தது. நான் அதனால் எங்கள் வே வீட்டில் படிக்க வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தமிழ், ஃபிசிக்ஸ் ரெண்டு எக்ஸாமுக்கும் நான் படிக்காமல் போய் தான் எழுதினேன். கடவுள் கிருபையாக தமிழில் ஃபஸ்ட் மார்க் கொடுத்தாங்க, ஃபிசிக்ஸில் சென்டம் கொடுத்தாங்க எனக்கு. அதுக்கு கடவுளுக்கே சோஸ்திரம். அதுக்கப்புறம் டுவெல்த்தில் வந்து நான் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தேன். திருப்பி அக்டோபர் நவம்பரில் எனக்கு ரொம்ப டயர்டாக ஆரம்பிச்சிது. ஏன்னா ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருந்து டெஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க, அதுக்கு படிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஒர்க் லோட் கூடனோடனே எனக்கு எந்தூசியாசம் எல்லாமே போயிடுச்சு. ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் எல்லாத்தையும் நான் பண்ண ஆரம்பித்தேன். என் மார்க்கும் குறைய ஆரம்பிச்சிது. அதனால நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். அந்த ஸ்ட்ரெஸ்னாலே எனக்கு அவ்வளோ ஃபுல்லாக என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. எனக்கு படிக்கிறது திருப்பி பிடிக்க ஆரம்பிச்சிது. ஆனால் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆனதுனால எனக்கு கான்ஸ்டன்ட்லி ஒரு பயத்திலே தான் இருந்தேன். நல்ல மார்க் வரலன்னா என்ன ஆகும், நான் பப்ளிக்கில் ஒழுங்காக பண்ணலன்னா என்ன ஆகும், என் பேரண்ட்ஸ் எவ்வளோ வருத்தப்படுவாங்க, அவங்க எவ்வளோ என்கரேஜ் பண்ணாங்க, அந்த பயம் எனக்கு வந்துகிட்டே இருந்தது. அது ஒரு டிசம்பர் வரை இருந்தது.
மாணவி நிலஞ்சனா தனது வெற்றி பயணத்தை இதோ உங்களுடன்.
நான் ஜீசஸ் கால்ஸில் இளம்பங்காளரில் நான் செவன்த்து ஸ்டாண்டர்டில் ரெஜிஸ்டர் பண்ணேன்.
இப்போ ஜீசஸ் கால்ஸில் எங்களுக்கு அவளை யங் பார்ட்னராக சேர்த்ததுனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ப்ரேயர் பண்ணுவாங்கிறது எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை. Paul Dhinakaran அண்ணாவோட ப்ரேயர் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது.
நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்களோட மேகசின் ஃபுல்லாக வாசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த மேகசினுக்கு முன்னாடி நான் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாலும் அந்த மெசேஜ் கேட்டோன்னே ஆ இதுதான் எனக்கு நடக்க போகுதுட்டு கடவுள் காமிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு நாளும் மேகசின் வாசிச்சுக்கிட்டே இருந்தேன். குறிப்பாக எனக்கு ஸ்வீட்டி அக்கா எழுதுகிற ப பக்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே என் மார்க்கும் டுவெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிது. நிறைய சென்டம் எடுக்க ஆரம்பித்தேன் சப்ஜெக்ட்ஸில். அதுக்கப்புறம் நான் டுவெல்த்து அந்த எக்ஸாமுக்கு போகும்போது நான் மா மார்ச்சில் அந்த ப்ரேயர் பேஜை நான் பார்த்தேன். Paul Dhinakaran அங்கிள் எழுதின ப்ரேயர் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. டுவெல்த்து ஸ்டாண்டர்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ப்ரேயர் அப்படின்ட்டு ஒன்று பார்த்துட்டேன். அப்படி பார்த்தோன்னே நானும் சரி நம்மளுக்காக தான் இருக்குது, நம்ம கண்டிப்பாக அதை வாசிக்கணும்னு சொல்லி நானும் ஈகராக வாசிச்சிட்டு இருக்கும்போது அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் மென்டலாக நோட்ஸ் நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஓகே, அது எனக்கு ஒரு மென்டல் பீஸ் கொடுத்தது எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி. நான் சந்தோஷமாக ஒவ்வொரு எக்ஸாமுக்கு போகிறதுக்கு காரணம் அவரோட ப்ரேயர். அதனால் அந்த ப்ரேயர்லாம் ரொம்ப முக்கியம் இப்போ வர ரிசல்ட்டுக்கு. நம்மளால் ஓரளவுக்கு உழைக்க முடியும், அதுக்கப்புறம் அது கடவுளோட கையில்.
முடிந்தவரை முயற்சி செய் என்ற தன்னம்பிக்கையில் முயன்ற நிரஞ்சனாவின் முயற்சி மனச்சோர்வினாலும் பயத்தாலும் தன்னம்பிக்கை இழக்க நேரிட்ட போது அவருக்கு உறுதுணையாக இருந்தது இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளராக இணையும் யாவருக்காகவும் டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்தில் இருபத்து நான்கு மணி நேரமும் ஏறெடுக்கப்படும் பிரார்த்தனையானது சோர்ந்து பயத்துடன் தன்னம்பிக்கை இழந்த மாணவி நிலஞ்சனாவிற்கு மீண்டும் புத்துயிர் கொடுத்தது.
நான் போய் எழுதினேன். மொதல் டெஸ்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்னு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எந்தூசியாசம் வர ஆரம்பிச்சுது. ஓகே, நம்ம இந்த டெஸ்ட்டை நல்லா எழுத போகிறோன்ட்டு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக ஒவ்வொரு டெஸ்ட்டையும் எழுதினேன். எனக்கு ஒரு பயமுமே இல்லை. நான் ரிசல்ட் வந்த வர்றதுக்கு முன்னாடி கூட நான் பயப்படவே இல்லை. அப்போவே எனக்கு தெரியும், சரி கடவுள் இதை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால தான் எனக்கு ஒரு பயமும் வரலட்டு. அதனால கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ரிசல்ட் வர நாள் என் அம்மா பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. Five hundred and ninety seven அஞ்சு சென்டம் வந்தது. என் டீச்சர்ஸ் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. இதில் கடவுளோட பார்ட் தான் மேஜர். நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில நினைப்போம், இது என் ஸ்டோரி, அதில் கடவுள் ஒரு பங்கு அப்படின்ட்டு. இல்லவே இல்லை, அது கடவுளோட ஸ்டோரி, அதில் நம்ம ஒரு பங்கு. அவர் மேலே ஃபெய்த் வச்சுக்கிட்டே இருக்கணும். அவர் வந்து கண்டிப்பாக கடைசி வரை சேர்த்துருவாருன்னு நம்ம நம்பிக்கை வச்சோம்னாலே அந்த டெஸ்டினேஷனில் போய் நம்ம சேர்ந்துருவோம்.
ஆம், நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண் பெற்று தமிழகத்தில் ஜொலிக்கும் நட்சத்திரமாக திகழும் இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளரான மாணவி நிலஞ்சனாவைப் போல இதோ சுரண்டையை சேர்ந்த மாணவி ஜெலினா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண்களை பெற்று பள்ளியில் முதல் மாணவியாகவும், சென்னையை சேர்ந்த மாணவி வைஷ்ணவி ஐநூறுக்கு நானூற்று எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள். மேலும் நமது காருண்யா நகரில் இயங்கி வரும் இவாஞ்சலின் மெட்ரிகுலேஷன் பள்ளி இந்த முறை நூறு விழுக்காடு தேர்ச்சியுடன் மாணவி ஸ்ரீதேவி ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதல் மாணவியாக திகழ்கிறாள்.
மாணவி ரியா இவாஞ்சலின் தொண்ணூற்றி ஏழு சதவீத மதிப்பெண்கள், கீர்த்தனா தேவர்கொண்டா நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள், ஸ்டீஃபன் கிளமன் செரில் தொண்ணூற்றி ஆறு சதவீத மதிப்பெண்கள், வின்சி பாண்டிச்சேரி நானூற்றி எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள்.
இதுபோன்று இன்னும் அநேகம் ஆயிரம் மாணவ செல்வங்கள் தங்கள் வாழ்வில் முதன்மையாக திகழ்ந்து வருகின்றனர். இவர்களைப் போன்று இன்றும் அநேகம் அநேகம் மாணவ மாணவிகள் ஜொலிக்கும் நட்சத்திரங்களாக திகழ்ந்து வருகின்றனர். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று கோடான கோடி மக்களுக்கு ஆசீர்வாதமாக திகழும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் எங்களோடு நீங்களும் பங்காளராக இணைந்து உங்கள் வாழ்விலும் அற்புதங்களை பெற்றுச் செல்லுங்கள்.